guruve saranam நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற மகான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். இவர் தான் பிரதானம். அவர் ஏன் இவரை பிரதானம்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில நம்ம எத்தனையோ nayanmargal ஐ தரிசனம் பண்ணியிருக்கோம், எத்தனையோ சிவனடியார்களை தரிசனம் பண்ணியிருக்கோம், எத்தனையோ nayanmargal பார்த்திருக்கோம். அப்பைய தீட்சிதர் மாதிரி எத்தனையோ சிவனடியார்களையும் நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். இந்த nayanmargal ஐ நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்றோம், அவர்களது கதைகளை தெரிந்து கொள்கிறோம், அவர்கள் வாழ்ந்த விதத்தை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணமானவர் sekkizhar. எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இந்த sekkizhar தான் periyapuranam என்று சொல்லப்படக்கூடிய திருத்தொண்டர் புராணத்தை எழுதினவர், இயற்றினவர். இவர் எழுதின periyapuranam அதை தொடுவதற்கும், நல்ல கவனிங்க, அதை தொடுவதற்கும் இதை படிப்பதற்கும் பூர்வ ஜென்மத்தில் நாம் புண்ணியம் செய்திருந்தால்தான் சாத்தியமாகும் அப்படின்னு யார் சொல்லிருக்கா தெரியுமா? thirumurui kriba nandha variyar சுவாமிகள் சொல்லியிருக்கார். இந்த பெரிய புராணத்தை தொடர்றதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணுமா அப்படின்னா பெரிய புராணத்தை படிச்சா எவ்வளவு புண்ணியம் பாருங்க. இந்த பெரிய புராணத்தை நமக்கு கொடுத்தவர் sekkizhar. இந்த sekkizhar தான் நமக்கு கொடுத்தார். இந்த பெரிய புராணத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, periyapuranam எழுதப்படுவதற்கு முன்னால் 11 திருமுறைகள் தான் சைவ சமய இலக்கியங்கள்ல இருந்தது. இது எழுதின பிறகு 12ஆம் திருமுறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இதுல முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா nayanmargal நம்ம சொல்றோம் இல்லையா, 63 nayanmargal, அவர்கள் பிறந்த ஊரு, அவர்கள் அங்கே பிறந்த காலம், வாழ்ந்த விதம் எல்லாவற்றையும் பற்றி இந்த பெரிய புராணத்துல அற்புத பாடல்களாக எழுதியிருக்கார் sekkizhar. ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்கார். இப்ப இன்னைக்கு ஒரு journalist வச்சுங்களேன், ஒரு பத்திரிகையாளர் ஒரு கட்டுரை எழுதணும், ஏதோ ஒரு இடத்த பத்தி கட்டுரை எழுதணும், ஒரு mysore ஐ பத்தின்னு வச்சுக்கோங்க. உடனே நம்ம என்ன பண்றோம், mysore கூகுளில் போறோம், mysore பத்தின தகவல்கள்லாம் எடுக்கிறோம், இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இது எடுத்து ஒரு கட்டுரையை முடிக்கிறோம், உட்கார்ந்த இடத்துல முடிக்கிறோம். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க, சாத்தியம் அதெல்லாம்? அந்தந்த ஊருக்கே போனாராம் sekkizhar. இப்ப சம்பந்தர்னா சம்பந்தரை பத்தி பாடுவதற்கு seergazhi க்கு போய் பார்க்கிறார். sammandhar வாழ்ந்த இடம், sammandhar தரிசனம் பண்ணின iraivan, அவர் நடமாடிய இடங்கள் எல்லாவற்றையும் போய் பார்த்து எழுதியிருக்கார் periyapuranam.
அதனால தான் இந்த பெரிய புராணத்திற்கு என்ன சிறப்பு அப்படின்னா, nayanmargal பற்றி மட்டும் சொல்லாமல் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்த இசை, அப்ப இருந்த வாழ்க்கை முறை, அப்ப இருந்த மக்களுடைய நடவடிக்கைகள், இது எல்லாத்தையும் இதுல கொண்டு வந்திருக்கார் sekkizhar. அதனால தான் இந்த periyapuranam என்பது shivan உடைய அருட்பிரசாதமாக பல சிவனடியார்கள் தங்களது இல்லங்களிலே பூஜை அறையில வச்சிருக்காங்க. இது எங்க இருக்கணும்? சும்மா library யில கண்ணாடி அதுக்குள்ள இருக்கக்கூடாது. பூஜை அறையில shivan உக்கு சமமாக வச்சிருக்கணும் இந்த பெரிய புராணத்தை. வச்சிருந்தா போராது, ஒரு புஷ்பத்தை வைக்கலாம், அப்பப்ப எடுத்து படிக்கணும். அதாவது ஒவ்வொரு நூல் எழுதுவதற்கும் ஒரு காரணம் உண்டு. இப்ப சமீபத்துல நம்ம வில்லி புத்தூராழ்வார்னு ஒருத்தரை பத்தி பார்த்தோம். அவர் வில்லி பாரதம் எழுதினார். வில்லி பாரதம் எழுத என்ன காரணம்னு பார்த்தோம். அதே போல இந்த periyapuranam எழுதுவதற்கு என்ன காரணம் அமைந்தது தெரியுமா? இதன் தொடர்ச்சியை நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.